அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Safa samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. நான் வந்து மருமகளுக்கு குழந்த பெற்றிருக்காங்க. அதனால் வந்து பேபி பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து லேவியம் கிண்ட போகிறேன். 2 தேங்காய், அந்த பெரிய தேங்காய் எடுத்து திருவிட்டு வச்சுருக்கேன். 2 தேங்காய் திருவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் பால் காய்ச்சலை. அதே மாதிரி 3/4 கிலோ பூண்டு, 3/4 கிலோ பூண்டு. அதுக்கு வந்து எல்லா மருந்து சாமானும் சேர்ப்பாங்கல்ல, அந்த ஜாமான் வந்து பொடி, அரைச்ச பொடி 100 கிராமில் வந்து ஒரு 50 கிராம், 150, 100 கிராமில் வந்து ஒரு 75 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். பனங்கருப்பட்டி அது 1 கிலோ எல்லாமே வச்சுருக்கேன். இனிமே வந்து நம்ம தேங்காய் பாலை வந்து நல்லா பால் எடுத்து தலைப்பால் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டாவது பாலில் வந்து நம்ம பூண்டை வந்து வேக போடணும். இன்ஷா வேக போடும்போது நான் காட்டுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து இப்போ ரெண்டாவது பால், இது வந்து ரெண்டாவது பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் குக்கரில் ஊற்றி நான் அந்த பூண்டை வந்து மசிய வைக்க போகிறேன். ஏன்னா தேங்காய் பாலில் வேக விட்டால் எனக்கு லேட் ஆகும். அதனால் நான் வந்து குக்கரில் வேக விட போகிறேன். குக்கரில் ஒரு 2 விசில் வச்சேன்னா அது கரைஞ்சிரும். அதுக்கடுத்து கிண்டுறதை உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து தலைப்பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தலைப்பால் குக்கரில் போட்டுட்டு வெல்லம் இதெல்லாம் நான் வந்து முணுக்கணும்ல, முணுக்கிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் நான் காட்டுறேன். நான் வந்து பூண்டை வந்து நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி 1 லிட்ரு எண்ணெய் வச்சுருக்கேன். இது வந்து சுத்தமான செக்கெண்ணெய். செக்கெண்ணெய் வந்து 1 லிட்ரு, 1 லிட்ரு எண்ணெய் வச்சுருக்கேன். நான் ஊற்றும் போது காட்டுறேன். நான் எப்படின்னா ஒரு 1/2 லிட்ரு எண்ணெய் ஊற்றிட்டு கடைசியில் 1/2 லிட்ரு எண்ணெய் ஊற்றுவேன். அதனால் காட்டுறேன். இப்போ வந்து நான் தேங்காய் பாலை வந்து கருப்பட்டியை வந்து நான் காய்ச்சி, இது இருக்கும்ல, மண் இருக்கும்ல, மண்ணுக்காக நான் வந்து அடுப்பில் வச்சு ஒரு கொதி கொதிக்க வச்சு நான் இறக்கியிருக்கேன். அதை வடிகட்டிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். வடிகட்டிட்டு காட்டுறேன். இது கருப்பட்டி, பனங்கருப்பட்டியை வடிகட்டி நான் சட்டியில் வச்சுருக்கேன். இது ரெண்டாவது பால். நான் வந்து ஏன் இந்த அடுப்பை நான் இப்படி வச்சுருக்கேன்னா, எனக்கு இங்கிட்ட ஸ்டாண்ட் இருக்குது, அதனால் சின்ன அடுப்பில் வச்சுருக்கேன். நான் வேகமாக இது பண்ணுவேன். பால் இது பொடி இனிமேல் தான் கொட்டணும்.
இந்த பொடியை நான் கொட்டி இதில் கரைச்சி விட்றேன். பொடி ஃபுல்லாக கொட்டிட்டேன். நம்ம நல்லா கரைச்சி விட்டுட்டு கொதி வந்தோடனே நம்ம சிம்பிளை போட்டுறணும். சிம்பிளை போட்டுக்கிட்டே கொட்டிட்டு கடைசியில் வந்து தலைப்பால் ஊற்றணும். அதே மாதிரி நம்ம வெள்ளைப்பூடையும் போடணும். நான் வந்து ஒரு 1/4 லிட்டருக்கு மேலே எண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் நான் 1/4 லிட்டருக்கு மேலே ஊற்றுறேன். இப்போ நான் ஒரு 1/2 லிட்ரு ஊற்றிருப்பேன். 1/2 லிட்ரு ஊற்றிருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா வெந்ததுக்கு பின்னாடி திரும்ப அந்த எண்ணெயை நம்ம ஊற்றணும். நான் வெள்ளைப்பூடை போட போகிறேன். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து மசிச்சு வச்சோம் இல்லையா வெள்ளைப்பூடு, அதை வந்து நம்ம போட்டுக்கிடுவோம். நம்ம மசிச்சு வச்ச வெள்ளைப்பூட்டை போட்டு அதோட வந்து கை விடாமல் கிண்டணும். ரெண்டாவது வந்து கொஞ்சம் இது கஷ்டம்தான். ஆமாம், வேறு வழி இல்லை. பிள்ளைகளுக்கு வந்து இது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், ரெண்டாவது வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து இது உடம்பை வலுப்படுத்தும். குழந்தைகளுக்கு நல்லா பால் ஊறும். குழந்தைகளுக்கு உடம்பு வலி இருக்காது. குழந்தைகளுக்கு நல்லா அந்த காற்று போகிறது, அதுகளுக்கு செரிமானம் கொடுக்குறதெல்லாம் இதை சாப்பிட்டுட்டு குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுத்தா இதிலேருந்து நிறைய அவங்களுக்கு பால் ஊறும். ரெண்டாவது வந்து அதிகமான குழந்தைகளுக்கு வந்து உடம்பு ஆரோக்கியம் கிடைக்கும், நோய் வராது. ஏன்னா இது நம்ம பொடி போட்டோம் இல்லையா, அதில் வந்து 21 வகை பொடி போட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நான் இதை லேவியத்தை உங்களுக்கு போட்டு விடும்போது அந்த பொடியவும் உங்களுக்கு நான் எவ்வளோ என்னென்ன பொடி போட்டோங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டு விட்றேன், பார்த்துக்கோங்க.
இதை வந்து நம்ம கை விடாமல் கிண்டணும். கை விட்டோம்னா அது வந்து ஒரு இதாயிரும். அதனால் கை விடாமல் நம்ம கிண்டணும். அடி பிடிக்க விடக்கூடாது. ஒரு கனமான பாத்திரத்தை வச்சுக்கிறேன்னு. எனக்கு வந்து சிலுவர் இரும்பு சட்டி கிடைக்கல. நான் வந்து இது வந்து தடி கனமான பாத்திரம் தான், கொஞ்சம் பெரிய சட்டியாக இருக்குது, இதை வச்சுருக்கேன் நான். இந்த வேலையெல்லாம் வந்து பொறுமையாக பார்க்கணும். பொறுமையாக பார்த்து அது நம்ம வந்து இது பண்ணாத்தேன். நீங்கள் வந்து இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க. இல்லை வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் போடுங்க, நான் கிண்டி உங்களுக்கு தர்றேன். வந்து கை தெறிக்கும், மேலெல்லாம் தெறிக்கும். நம்ம வந்து ப்ளவுஸு போட்டுக்கிறணும், இல்லைன்னா கொஞ்சம் பார்த்து தான் கிண்டணும். நான் இப்போ வந்து சிம்பிளை போட்டுருவேன். இன்னி கொஞ்சம் சிம்பிளை போட்டுட்டு நான் கிண்டுவேன். ஏன்னா பட்டு பட்டுன்னு கை பூரா தெறிக்கும். தெறிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்து கிண்டுங்க. எல்லா வேலையுமே நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். சமைக்கிற வேலை கஷ்டம்தான், அதை இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணணும். ரெண்டாவது ஒரு தொழில் பார்க்குறோம்னு சொன்னால் அதை நம்ம ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த கஷ்டம் வந்து நம்மளுக்கு அது தெரியாது. வெந்துருச்சு. நான் இப்போ தலைப்பாலை ஊற்றுறேன். இது ஃபுல்லாக இனி வந்து உங்களுக்கு கொதிச்சு வற்றி அது நல்லா ஒரு நேவிய பதத்துக்கு வரணும். தலைப்பாலை ஊற்றிட்டேன். கிட்டத்தட்ட 12 மணிக்கு நான் அடுப்பத்தை வச்சேன். 12 மணி 1:15 ஆயிடுச்சு. 1.5 மணி நேரமாக இப்போவும் கிண்டிக்கிட்டு இருக்கேன். 1:15க்கு மேலே ஆயிடுச்சு. நான் கையெல்லாம் தெறிக்குது. அது வந்து தெறிக்க விடாத அளவுக்கு கிண்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும். முதல்ல தண்ணியாக இருந்துச்சு, பால் ஊற்றணுன்னா கொட கொடண்டு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வந்துருச்சா. ஆனால் நான் கை விடாமல் நான் கிண்டணும். கை விட்டால் என் மேலெலாம் அள்ளி தெறிக்குது. அதே மாதிரி கிண்டிக்கிட்டு இருக்கும்போதும் தெறிக்குது. கை விட்டுட்டோம்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிக்க விடாமல் கிண்டணும். இப்போ நான் வந்து 3/4 மணி நேரமாக கை விடாமல் கிண்டிக்கிட்டு இருக்கேன். என்னால் கிண்ட முடியாது. அதனால் வந்து ஃப்ரெண்டு வந்து கிண்டிக்கிட்டு இருக்கிறாப்புல ஊட ஊட வந்து.
இன்னும் பக்குவம் வர்றதுக்கு எப்படியும் ஒரு 3/4 மணி நேரம் ஆயிரும். இது கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 3 மணி நேரம் கிண்டணும். கிண்டினா தான் நம்மளுக்கு லேவியம் கிடைக்கும். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வருது. நான் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனேன். இப்போ ஊற்றிட்டு இந்த இன்னும் ஒரு அரை லிட்டர், கால் லிட்டருக்கு கூட கூட இருக்கும் வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் நேரம் சென்று ஊற்றுவேன். இப்போதான் பின்னி வருது. உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆக போகுது. இப்போதான் நம்ம ஊற்றின எண்ணெய், இந்த நம்ம இது பண்ணது எல்லாமே இப்போ தான் மேலே வந்து பிரிஞ்சு வருது. இன்னும் அது வந்து பதத்துக்கு வரலை. பதத்துக்கு வரும்போது தான் நம்ம அதை வந்து எடுக்க முடியும், அடுப்பு ஆஃப் பண்ண முடியும். இது வந்து பெரிய வேலை தான், வேறு வழி இல்லை. குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அந்த காலத்துலலாம் இதைத்தான் கிண்டி எல்லாருக்கும் புள்ள லேகியம் கொடுப்பாங்க. அப்போ விறகு அடுப்பு வச்சு அதை வந்து ஒரு 3 மணி நேரம் ஆட்டுக்கல்லில் போட்டு தேங்காய் ஆட்டி பால் எடுத்து பொடியை வந்து அம்மியில் வச்சு நச்சு அதை அரைச்சி அப்புறம் அதை நுணுக்கி சலிச்சு எடுப்பாங்க. சில பேர் வந்து அரைப்பாங்க, அம்மியில் வச்சு அரைச்சி மசாலா மாதிரியே ஒவ்வொரு பொருளையும் அரைச்சி அரைச்சி உருட்டி உருட்டி எடுப்பாங்க. எடுத்து அப்புறமா அந்த கருப்பட்டி பாவில் போட்டு அந்த பொடியை போட்டு இந்த பக்குவத்துக்கு காய்ச்சி எடுப்போம். இப்போ எல்லாமே ஈஸியாயிருச்சு. மிஷினில் கொடுக்குறோம், அரைக்கிறோம். இப்போ நான் மிஷினில் கொடுத்து அரைச்ச பொடி தான் நான் போட்டு கிண்டுறேன். மிஷினில் எல்லா பொருளும் வாங்கி மொத்தமாக வச்சு அரைச்சிக்கிட்டு அதை நம்ம வந்து இப்போ அந்த பொடி, ஆனால் தேங்காய் பால், தேங்காய் எல்லாமே நம்ம கையில் தானே எடுக்கணும். அது எல்லாமே எடுத்து இந்த அளவுக்கு நம்ம கொண்டுட்டு வரோம்னா நம்ம கிண்டணும். சத்து மாவு, இந்த லேகியம் வேணுங்கிறவங்க என்னுடைய நம்பர் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதிலேருந்து எனக்கு அடித்து நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு சத்து மாவு குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு, முழங்கால் வலி, கால் வலி இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு சத்து மாவு இருக்குது. இது குழந்த பிரசவ லேகியம்ட்டு இருக்குது. கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் போட்டீங்கன்னா உங்களுக்கு நான் உடனே தருவேன்.
இது லேவியம் கிண்டிட்டு கடைசியாக பவுலில் வச்சு நான் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுறேன். அவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் லேவியம். செஞ்சு பாருங்கள். வேணுங்கிறவங்க என்னுடைய ஃபோன் நம்பர் நான் போடுறேன். அதில் வந்து நீங்கள் கேட்டீங்கன்னா நான் கிண்டி தருவேன். பிரசவ லேவியம் இதுக்கு பேர். குழந்தைகளுக்கு நல்லா பால் ஊறும், தாய்மாருக்கு வந்து குறுக்கு வலிக்காது, தாய்மார்களுக்கு நல்ல ஒரு இது நிறைய அதில் பெனிஃபிட் இருக்குது. பாருங்கள், எண்ணெய் வந்து அப்படியே அப்படியே கக்கி பயங்கரமாக எண்ணெய் கக்கி இருக்குது பாருங்களேன். இப்படி பவுல் ஃபுல்லாக எண்ணெயாக இருக்குது. நம்ம போட்ட தேங்காய், நல்லெண்ணெய் எல்லாமே கக்கி வந்திருக்கு. பார்த்துட்டு இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் வேணும்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.